அனைவருக்கும் வணக்கம். இத்தனை நாள் கழித்து இப்போல்லாம் கரெக்டாக ரெண்டு மாதம் கழித்து உங்களை வந்து பார்வையிட்டிருக்கேன். இந்த வீடியோ எதுக்குன்னா, நான் மொட்டை எடுத்தது மற்றது எல்லாமே உங்களுக்கு வீடியோ போட்டிருக்கேன். இப்போ இந்த வீடியோ வந்து ஒரு முக்கியமான விஷயத்துக்காக, அரசு துறையில் வேலை பார்க்குற அத்தனை அதிகாரிகளுக்கும் மற்றும் அரசியல்வாதிகள் அனைத்து கட்சிகள் அரசியல்வாதிகளுக்கும் பொதுமக்கள் அனைவருக்கும் பார்வையாளர்களுக்கும் என்னுடைய சப்ஸ்கிரைபர் ஃபாலோவர்ஸ் எல்லாருக்குமேவும் என்னுடைய ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் மற்றும் யூடியூப் சேனல், முக்கியமாக யூடியூப் சேனல் பார்வையாளர்களுக்கும் சேர்த்து இந்த வீடியோவை நான் பதிவிடுறேன். எத்தனை இனிமேல் நான் போடுற சேனல் வந்து ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு தெருவு மட்டும்தான் குற்றங்கள் நான் மற்றதுகளை நான் போட்டிருக்கேன். ஆனால் இனிமேல் ஒவ்வொரு ஊராக ஒவ்வொரு ஊர்லேயும் ஒவ்வொரு இடத்துக்கும் போய் அந்த ஊரில் இருக்க குற்றங்கள் என்ன, பராமரிக்காமல் இருக்கிறது என்ன, என்னென்ன இருக்குது, என்னென்ன நல்ல விஷயங்கள் இருக்குது, அவங்களோட மக்களோட கருத்துக்கள் என்ன, மக்களோட ஆதங்கம் என்ன அப்படிங்கிறத இந்த சேனலில் அப்பப்போ நான் போடுவேன். அந்தந்த ஊரை மட்டும், அதாவது ஒவ்வொரு ஊராக, இதில் அரசு துறை அதிகாரிகளும் சரி அரசியல்வாதிகளும் சரி, கண்ணுக்கு தெரியாத சில விஷயங்கள், அது நல்லா இருக்குது இது நல்லா இருக்குன்னு எத்தனையோ பேர் சொல்லிட்டுருக்காங்க. ஆனால் எது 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 நல்லா இருக்குது, அந்தந்த ஊரில் எது சிறப்பு, எந்தெந்த விஷயங்கள் செய்யாமல் இருக்காங்க, செஞ்சுருக்காங்க அப்படிங்கிற விஷயத்தை பூரா அந்த ஊர் மக்கள் வாயாலேயும் கேட்டு உங்களுக்கு அதே ஊரை ஓட உங்களுக்கு வீடியோ நான் போடுவேன். ஏன்னா நீ கேட்கலாம், என்னடா நீ எப்படி பண்ணுவ அப்படின்னு. பண்ண முடியுங்கிற நம்பிக்கையோடு நான் இதை செயல்ப செயல்படுத்த போகிறேன். ரெண்டாவது, எத்தனையோ சேனல்கள் வந்து சாப்பிட்றது, தூங்குறது, ஊர் சுற்றுறது எல்லாமே வீடியோ போடுறாங்க. எல்லாருமே ஊழியமே போட்டாலும் சில விஷயங்களை வெளிப்படுத்துறதில்ல. காரணம் என்னென்னா, அரசாங்கம் சரியில்லை, அதிகாரிகள் சரியில்லை அப்படின்றாங்க. ஆனால் அந்த அரசாங்கமும் அதிகாரிகளும் அவங்களுக்கு கவனத்துக்கு தெரிஞ்சால் தான் அவங்க நல்லது பண்ண முடியுங்கிறதையும் நம்ம ஒரு தடவை பார்வையிடணும். ஒவ்வொரு ஆளுக்கும் ஒவ்வொரு விஷயமும் எடுத்து சொல்ல மாட்டாங்க. நான் சொல்லலாம் முடிவு பண்ணிட்டேன். எல்லா இது வரைக்கும் எத்தனை பேர் எனக்கு சப்போர்ட் பண்ணீங்களோ, எத்தனை பேர் ஆதரவு கொடுத்தீங்களோ, மென்மேலும் எனக்கு ஆதரவு கொடுத்து மேற்கொண்டு அடுத்த வீடியோக்களை அதிகமாக எல்லா ஊர்கள்லையும் எல்லா குறைகளையும் எடுத்து போட எனக்கு வழிகாட்டுங்க. அதே போல் இந்த வீடியோ பார்க்குறவங்க மக்கள்கள் அனைவரும் உங்கள் ஊரில் என்னென்ன சரி பண்ணாமல் கிடக்கு, உங்கள் ஊரில் என்ன குற்றங்கள் இருக்குது அப்படிங்கிறத என்னுடைய நம்பரான M triple eight three one four triple eight three, அதாவது எண்பத்தெட்டு எண்பத்தி மூணு பதினாலு எண்பத்தெட்டு எண்பத்தி மூணு இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி இந்தந்த எந்த ஊரில் இருக்க, நீங்கள் எந்த ஊரில் இருந்தாலும் ஒன்று நான் வருவேன், இல்லை எனக்கு வேண்டியப்பட்டவங்கள அனுப்பி அந்த வீடியோவை எடுக்க வைப்பேன். சரிங்களா? நிச்சயம் இது என்னால் முடியுங்கிற நம்பிக்கையில் இருக்கேன். ஏன்னா அரசாங்கத்து அரசாங்க அதிகாரிகளுக்கும் அரசியல்வாதிகளுக்கும் அந்தந்த ஊர் எல்லாமே நாங்கள் நல்லா இருக்கு நல்லா இருக்குன்றாங்க. ஆனால் இதை நான் வெளிப்படுத்த போகிறேன். இதில் வந்து எந்த அரசியல் தலையிடுமோ அரசு துறை தலையிடோ இருக்காது. நீங்கள் போட சொல்ல வேண்டிய வீ வீடியோவை கட்டாயம் நான் போடுவேன். மக்கள்கள் அனைவரும் என்னை எதிர் முழுசாக நம்பலாம். எல்லாருக்குமே கரெக்டாக நீங்கள் சொல்கிறத நான் அப்படியே போட்டு அந்த ஊரில் இருக்க எல்லாத்துக்கும் உங்களுக்கு தைரியம் இருக்கிற பட்சத்தில் நிச்சயம் நான் போடுவேன். நீங்களே கூப்பிடாட்டி கூட நான் ஒவ்வொரு ஊராக பார்த்துட்டே தான் வருவேன். அரசியல்வாதிகள் யாரும் என்னை தவறாக நினைக்க வேண்டாம். நான் உங்களுக்கு வெளிப்ப உங்களுக்கு தெரியப்படுத்துறதுக்காகத்தான் இந்த வீடியோ. அரசு அதிகாரிகளுக்கும் உங்களுடைய ப உங்களுடைய பக்கத்தில் இருக்க எல்லா கிராமமுமே கரெக்டாக இருக்குன்னு நினச்சிட்டு நீங்கள் சம்பளம் மட்டும் வாங்கிட்டு தெரியுறீங்க. அந்த சம்பளம் வாங்குறதுக்கு பிரயோஜனமாக நீங்கள் வேலை செய்கிறீங்களா இல்லையாங்கிறத சுற்றி காட்டத்தான் இந்த வீடியோ இனிமேல் போட போகிறேன். அதை வந்து குற்றச்சாட்டை நான் போடலை, சுற்றி காட்ட போகிறேன். அந்த அதை திருத்திக்கங்க மாற்றிக்கங்கிறது என்னுடைய சேனலில் உண்மையை மட்டும்தான் வெளியேறும். இந்த எந்த அரசு அதிகாரிகளாக இருந்தாலும் சரி என்னை தவறாக நினைக்க வேண்டாம். எந்த அரசியல்வாதியாக இருந்தாலும் தவறாக நினைக்க வேண்டாம். அனைவரும் கருத்தில் கொள்ளுமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். இதுவரைக்கும் என்னுடைய சேனலில் நிறையா சப்போர்ட்டுகள் கிடச்சிருக்கு. அந்த சப்போர்ட்டுகளுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி. அதே போல் அனைத்து நண்பர்களுக்கும் என்னுடைய நன்றி. இனிமேல் நான் போட போகிற எல்லா பொதுநல வீடியோக்களும் சரி, அதில் அந்த அந்தந்த ஊரில் இருக்க சிறப்புகளும் சரி, எல்லாம் நான் எடுத்து போடுவேன். ஒவ்வொரு ஊராக முடிச்சுட்டு வருவேன். அதாவது இது இதுன்னு எல்லாம் போட மாட்டேன். கரெக்டாக எந்த சாதியும் மதமும் தலையிடாமல் யார் சார்பாக போடாமலும் மக்களுக்கு மட்டும் சார்பாக போடுற மாதிரி இந்த வீடியோ இருக்கும். அப்படின்னா நீங்கள் நிறையா சம்பாரிச்சிருக்கலாம் அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. அப்படியெல்லாம் இல்லை. எனக்கு போதுமான இடத்துல இருக்கேன். எனக்கு வந்து போதுமான இடத்துல இருக்கேன். அதே போல் வீடு மட்டும்தான் டேமேஜில் இருக்குது. அது மட்டும்தான் நான் சரி பண்ணணும். வேறு எந்த டேமேஜும் இல்லை. என்னால் முடிஞ்ச அளவுக்கு ஆறடி ஆள் பயப்படுறத என்னால் மூணு அடியில் பண்ண முடியும். ஏதாவது சாதிக்கணும்னு ஆசைப்பட்றேன். நீங்கள் எல்லோரும் எனக்கு சப்போர்ட் பண்ணி என்னுடைய சேனலுக்கும் சப்போர்ட் பண்ணுமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். நாளை முதல் வர ஆடி அமாவாசையில் இருந்து ஒவ்வொரு ஊராகவும் ஒவ்வொரு சிறப்புகளும் இதில் விடாமல் நான் போட்டுகிட்டே இருக்கேன். அந்த எடுத்த அடுத்த நிமிஷத்துலேருந்து உங்களுக்கு போடுவேன். ரொம்ப இதுவரை ஆதரவு கொடுத்தவர்களுக்கும் இனிமேல் ஆதரவு கொடுப்பவர்களுக்கும் என் மனமார்ந்த நன்றி. வணக்கம்.
தீமை நடக்கிறதென்று சொல்லி அதை தடுக்காமல் அதன் கூடவே பயணிக்கிறவர்கள் தீமையின் ஒரு பகுதியாகவே ஆகிறார்கள். எதிர்த்து நிற்கிறவர்களே வரலாறாகிறார்கள்.